சண்டையில ஒரு பிரச்சனையானா சங்கத்தை கூப்பிடுறது, ஆரூரை கூப்பிடுறது, ஒட்டுமொத்த தேவர் சமூகத்தையும் கூப்பிடுறது, அது செய்யாத. படிக்க போன இடத்துல உனக்கு எதுக்கு மத்த ஆக்டிவிட்டிலாம்? எங்கேயாவது வந்து பசும்பொன் முத்துராமலிங்க, நம்ம எல்லாருமே சொல்றோம் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய வழி வந்தவர்கள், அவரோட அவர் தான் நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படின்லாம் சொல்றோம். அவருடைய கொள்கைக்கு, அவருடைய கொள்கைப்படி யாராவது நடக்கிறோமா? எந்த இடத்துலயாவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து அவருக்கு சொல்லியிருக்காரு தெளிவா, நான் இனவாதி இல்லை, நான் மொழி சார்ந்தவன் கிடையாது, என்னை ஜாதி சாயத்துல பூசாதீங்கன்னு இருக்காரு. ஆனா இதை எல்லாமே நம்ம செய்யறோம். நம்ம தேவரை வந்து வீட்டுல எல்லா வீட்லயும் படமா மாட்டி வச்சிருக்கீங்க, நிறைய பேர் சட்ட பாக்கெட்லயே வச்சிருப்பான். ஆனால் அந்த தேவருக்குள்ள பெருமையை நீங்க கொடுக்குறீங்களா? தேவர் சொல்றபடி நீங்க நடக்கிறீங்களா அப்படின்னா இல்ல. இன்னும் திரும்ப திரும்ப சொல்றேன், பசும்பொன் தேவரை நேதாஜி எல்லாம் அவர்கள் மொழி சார்ந்தவர்கள் கிடையாது, இனம் சார்ந்தவர்கள் கிடையாது, அவர்களுக்கு சாதி கிடையாது, எந்த பற்றுமே இல்லாதவர்கள். அப்படிப்பட்டவர்கள் நீங்க சாதிய வட்டத்தில் அடைச்சி அவர் சாதி தலைவராக ஆவதற்கு நாமளும் ஒரு காரணமாயிட்டோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பனியன் போடக்கூடாதுன்றியான். நீ இந்த கலர்ல, இந்த கலர் ஒரு கலரையே சூஸ் பண்ணிட்டேன், இந்த கலர்ல நீ ட்ரெஸ் அடிக்க கூடாது, பனியன் போடக்கூடாதுன்றியான். அப்ப எந்த அளவுக்கு நம்ம அதை புகுத்துறோம் அப்படின்னு பாருங்க. தயவு செய்து நீங்க என்ன கூச்சல் போட்டாலும் சரி, என்ன மாதிரி வந்து எதிர்ப்புகளை தெரிவித்தாலும் சரி, என்னுடைய கருத்தை வந்து நான் ஆணித்தரமா பதிவு பண்றேன். முதல்ல வந்து ஜாதிய அடையாளங்களை விட்டு வெளியில வாங்க. ஆறு பங்கு நாட்டாருக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை இருக்கிறது. சுதந்திர போர்ல வந்து அதிகமா கலந்துகிட்டவங்க, வீரமிக்க ஒரு சமூகத்தினுடைய வீரமிக்க விளைநிலத்திலிருந்து வந்தவர்கள். புலித்தேவராக இருக்கட்டும், விடுதலை போராக இருக்கட்டும், அத்தனை இதுலயும் வந்து ஆறு பங்கு நாட்டோட பங்கு வந்து அதிகமா இருக்கு. மருகால்குறிச்சியா எடுத்துக்கங்க, மஞ்சங்குளம் எடுத்துக்கங்க, தென்னிமலை எடுத்துக்கங்க, புதூர் எடுத்துக்கங்க. இன்னைக்கு பார்லிமெண்ட்ல ஒரு லிஸ்ட் வச்சிருக்கேன், இத்தனை தேவமார் வந்து ஐஎன்ஏல சேர்ந்து போராட்டம் பண்ணா போர் பண்ணா அப்படின்ட்டு. அதுல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அந்த லிஸ்ட்ல கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு மேல தேவமார் தான் இருக்கணும். அப்ப அன்னைக்கு வந்து சுதந்திரத்துக்காக பெரிய லெவல்ல போராடி இருக்கான். இன்னைக்கு நீங்க எதுக்காக போராடிட்டு இருக்கீங்க? உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் வந்து குறுகிட்டு. இன்னைக்கு திருமாவளவன் எடுத்துக்கங்க, திருமாவளவன் பேசுற அரசியல் என்ன அரசியல் பேசுறாப்ல? கச்சத்தீவை பத்தி பேசுறாப்ல, இந்திய பொருளாதாரத்தை பத்தி பேசுறாப்ல, எஸ்சி எஸ்டி சமூகத்தோட வாழ்வியல் முன்னேற்றம் கல்வி பற்றி பேசுறாப்ல. பாமக ராமதாஸ் சார் எடுத்துக்கங்க, அவர் என்ன சொல்றாரு? வன்னியருடைய முன்னேற்றம், பொருளாதாரம், அவங்களுடைய இடஒதுக்கீடு சம்பந்தமா புற பேசுறாப்ல. கிருஷ்ணசாமி எடுத்துக்கங்க, அவர் என்ன சொல்றாரு? அருந்ததியர் இட ஒதுக்கீடு சம்பந்தமா பெரிய விளக்கத்தையே கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த இடஒதுக்கீடானது அதுக்குள்ள மட்டும்தான் இருக்கணும், அவங்க அந்த இடஒதுக்கீடுல இருந்து வெளியே வந்து எஸ்சி எஸ்டிக்கு கொடுக்கறதுலயும் அவங்க பொதுவிலையும் பங்கு எடுக்க கூடாதுன்றாரு. அவங்களுடைய அரசியல்லாம் அப்படி இருக்கு. நம்முடைய அரசியல் எப்படி இருக்கிறது? நம்முடைய தலைவர்கள் எல்லாம் எப்படி இருக்கிறார்கள்? திருச்செண்டை போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டான், டூ வீலர் கேஸு, ஹெல்மெட் போடாத கேஸு, ட்ரங்க் அண்ட் டிரைவ், இந்த மாதிரி அரசியலை தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் நம்ம வந்து வளர வேண்டிய இடம் வந்து நிறைய இருக்கு. நிறைய பேர் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த அளவுல தேவர் சமூகத்தில் உள்ள பணக்காரர்கள் கிடையாது, படித்தவர்கள் கிடையாது, அறிவாளிகள் கிடையாது. அப்படி இருந்தும் கூட அரசியலில் நம்ம வந்து ஜீரோவா இருக்கோம். நமக்கு ரெப்ரசன்ட் பண்ணதுக்கு எவனாவது இருக்கானா? நம்மை முன்னிறுத்த, நம் சமூகத்தை முன்னிறுத்தி பேசுவதற்கு யாராவது இருக்கிறார்களா? இந்த சட்டசபையில் குரல் கொடுக்க யாராவது இருக்கிறார்களா? அதிமுகவில் இருக்கலாம், திமுக இருக்கலாம், பிஜேபியில இருக்கலாம். எல்லாருமே அவங்க கட்சின்னு வரும்போது நம்ம சாதியை வந்து அவங்க குறிப்பிட போறது கிடையாது. இந்த சமூகத்திலிருந்து யாராவது ஒருத்தர் ரெப்ரசன்ட் பண்ண இருக்கிறாரா அப்படின்னா கிடையாது. தயவு செய்து சொல்றேன், இந்த முறை இனி வரக்கூடிய தேர்தலில் யார் வந்து எந்த கட்சியில வேணாலும் இருக்கட்டும், நம் சமூகம் சார்ந்து எங்களை போல யாராவது நின்றால் ஒற்றுமை வேற்றுமையின்றி எல்லாருமே அவரை ஆதரிச்சு ஓட்டு போடுங்க. நீங்க எந்த கட்சியில வேணாலும் இருந்துக்காங்க, நம் சமூகத்தினுடைய குரல். அன்னைக்கு அண்ணன் கருணாஸ் இருந்தாரு, அவருடைய நம்ம நமக்கு ஏதாவது ஒரு அவசரம்னா அவருடைய குரல் ஒலித்தது. அதுக்கு முன்னாடி கதிரவன் இருந்தாரு. இப்ப யார் இருக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலானது நம் சமூகத்திற்கான ஒரு பிரதிநிதித்துவத்தை முன்னிறுத்துவதாக இருக்க வேண்டும். அதை உணர்ந்து செயல்படுங்கள். இளைஞர்கள் எல்லாம் நான் கேட்டுக்கிறேன், நீ விசிலடிச்சு ஒரு நிமிஷம் சந்தோஷத்தினால வந்து உனக்கு ஒண்ணும் இதாக போறது கிடையாது. அதாவது நிறைய முன்னேற்றத்தை வந்து நம்மளே நம்ம தடை பண்ற மாதிரி இருக்கு. நமக்கு வந்து போதுமான அறிவு இருக்கிறது, போதுமான வசதி இருக்கிறது, போதுமான படிப்பறிவு இருக்கிறது. நம்ம சமூக மக்கள் எவன்டையும் போய் கையேந்த மாட்டான், அந்த அளவுக்கு ஒரு பெருமை இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட உன்னால ஏன் அடுத்த கட்டத்துக்கு போக முடியலன்னா, நீ யாரையும் நீ ஃபாலோ பண்றது கிடையாது. நீ உன் பாட்டுக்கு நீ போயிட்டு இருக்க. அப்படி போகாத, ஒன்னா சேரு. இப்ப இந்த ஆறு ஊர் வந்து இந்த சங்கம் வந்த பின்னாடி ஓரளவு ஒற்றுமைக்கு வந்திருக்கு. இது முழுமையான ஒற்றுமைக்கு வந்தால் இந்த ஆறு ஊரானது வந்து தமிழகம் எங்கும் உலகமெங்கும் இருக்கக்கூடிய அத்தனை முக்குலத்தோர் சமூக மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாய் இருக்கும். மிகப்பெரிய இனத்தினுடைய ஒற்றுமையானது இங்கிருந்து கிளம்பட்டும். அது இந்த பட்டப்பிள்ளை புதூர் இன்னைக்கு வந்து அவங்க வந்து திருவிழா வந்து மிக விமர்சையா கொண்டாடிட்டு இருக்காங்க. கச்சேரி வந்து சிறப்பா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கனல் கண்ண ரொம்ப பேர்லயே கனல்னு வச்சிருக்காரு, அதனால தீப்பொறி பறக்க கொண்டாடிட்டு இருக்காரு மருமை என்ன. அப்ப இப்படி இப்ப பாருங்க, நம்ம பண்ணாத தொழில் தான் என்ன இருக்கு. அவன் கச்சேரி வச்சிருக்கான், பெரிய லெவல்ல பண்ணிட்டு இருக்கான். இது மாதிரி விஷயங்களுக்கு நம்முடைய சமூக மக்களை பயன்படுத்துங்க. எல்லாருமே ஒற்றுமையா இருந்து இன்னைக்கு இந்த இடத்துல கச்சேரி பார்க்க வந்த ஒற்றுமை வந்து நமக்கான கோரிக்கை.